இந்த காணொளியில் ஒரு எண்ணின் வர்க்க மூலத்தை எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி பார்க்கப் போகிறோம். இப்போது 100 என்ற எண்ணுக்கு எவ்வாறு வர்க்க மூலம் காண வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போமா? கொடுக்கப்பட்ட எண்ணான 100ஐ பெரிதாக எழுதிக் கொள்வோம். இப்போது 100 என்ற எண்ணின் மிகை வர்க்க மூலம் காண வேண்டும். வர்க்க மூலம் காணும்போது குறை எண்களை பயன்படுத்தியும் நம்மால் வர்க்க மூலம் காண இயலும். ஆனால் திரையில் நாம் பார்ப்பது மிகை வர்க்கமூல குறியீடு கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், நமக்கு கொடுக்கப்பட்ட எண் மிகை வர்க்க மூலம் காண வேண்டும் என்பதுதான். நாம் எந்த ஒரு எண்ணையும் அதே எண்ணால் பெருக்கினால் 100 வருகிறது என்று பார்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக 9 என்ற எண்ணை எடுத்துக்கொள்வோம். 9ஐ 9ஆல் பெருக்கினால் நமக்கு கிடைப்பது 81 ஆகும். 100 வரவில்லை. சரி, அடுத்ததாக 10ஐ பெருக்கி பார்ப்போம். 10ஐ 10ஆல் பெருக்கினால் நமக்கு கிடைக்கும் எண் 100. அப்படியெனில் 100இன் வர்க்க மூலம் 10 என்று நாம் தெரிந்து கொண்டோம். இதனை வர்க்கமூலம் 100 சமம் 10 பெருக்கல் 10 என்று எழுதலாம். இருமுறை ஒரு எண் வந்தால் ஒரு எண் அதன் வர்க்கமூலம் என நாம் தெரிந்து கொள்ளலாம். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது 100 என்ற எண்ணின் வர்க்கமூலம் என்பது 10 பெருக்கல் 10 சமம் 100. அப்படியெனில் 100இன் வர்க்கமூலம் 10 என்பதை நாம் தெரிந்து கொண்டோம்.